திருத்தணி அருகே ரயிலை கவிழ்க்க சதி நடைபெற்றிருக்கிறது. மர்ம நபர்களால் போல்ட்டுகளை கழற்ற முயற்சி நடைபெற்றிருக்கிறது. பற்றி மேலும் விவரங்களை செய்தியாளர் வினோத்குமார் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் வினோத், செய்தி குறித்த முழு விவரம்.
வணக்கம் தனலட்சுமி. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தாலுகா திருவாலங்காடு ரயில் நிலையம் அருகில் ஹரிச்சந்திராபுரம் என்ற பகுதியில் 4 தண்டவாளங்கள் சென்னை மற்றும் அரக்கோணம் மார்க்கமாக செல்லக்கூடிய ரயில் தண்டவாளங்கள் உள்ளது. இந்த பகுதியில் அதிவிரைவு ரயில்கள் சென்னையிலிருந்து அரக்கோணம் மார்க்கமாக செல்லக்கூடிய அந்த ரயில் தண்டவாளத்தில் இணைப்புகள் இணைக்க முடியாமல் இன்று அதிகாலை ரயில்வே சிக்னல் பிரிவில் வேலை செய்யும் ஊழியர்கள் குழப்பம் அடைந்துள்ளனர். இதனால் அங்கிருந்து விரைந்து வந்த சிக்னல் பாதையில் வேலை செய்யும் ஊழியர்கள் விரைந்து ஏன் இணைக்க முடியவில்லை, ஏன் சிக்னல் கோளாறு ஏற்படுகிறது என்று விரைந்து அந்த பகுதியில் தண்டவாள பகுதியில் சோதனை செய்த போது தண்டவாளங்களை பிரித்து செல்லக்கூடிய ஒரு முக்கிய இணைப்பு பகுதியில் இந்த இரண்டு இரும்பு மிகப்பெரிய நெட்டு இரும்பு போல்டுகள் அந்த ரயில் தண்டவாளத்திலிருந்து மர்ம நபர்கள் கழட்டி உள்ளனர். இந்த கழட்டிய சம்பவத்தின் காரணமாக அந்த ரயில் தண்டவாளங்களை இணைப்பு பகுதியை பிரிக்க முடியாமல் ஏற்பட்ட அந்த கோளாறு மிகப்பெரிய ஒரு சதி என்று ரயில்வே சிக்னல் பிரிவு ஊழியர்கள் உடனடியாக இந்த சம்பவத்தை அரக்கோணம் ரயில்வே இருப்பு பாதை போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளனர். ரயில்வே போலீசார் 50க்கும் மேற்பட்டோர் சம்பவ இடத்திற்கு விரைந்து 2 மோப்பநாய் உதவிகளுடன் அந்த பகுதியில் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த 2 இரும்பு போல்டுகளை கழட்டிய மர்ம நபர்கள் யார், எதற்காக இதை கழட்டினார்கள், ரயிலை கவிழ்க்க சதி நடந்துள்ளதா, எங்கு சென்றார்கள் இவர்கள் என்று மோப்பநாய் சிறிது தூரம் அந்த பகுதியிலிருந்து ஓடி சென்றுள்ளது. அந்த பகுதியில் உள்ள வண்டியின் தடத்தை வைத்து போலீசார் தீவிரமாக அந்த பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமரா எங்கெங்கெல்லாம் உள்ளதோ அதெல்லாம் வீடுகள் பகுதியில் உள்ள பகுதியிலும் ரயில்வே போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த மிகப்பெரிய சதி வேலை இந்த தண்டவாள பகுதியிலிருந்து போல்டை கழட்டி ரயிலை கவிழ்க்க நடந்த இந்த சதி மிகப்பெரிய அளவில் நடைபெற்றுள்ளது. இது எத்தனை நாள் திட்டம் போட்டு இந்த சதிகளை நிறைவேற்றியுள்ளனர், இந்த சதி திட்டத்தில் ஈடுபட்டவர்கள் எத்தனை பேர் என்பது குறித்து ரயில்வே போலீசார் மிக தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இன்று அதிகாலை செல்லக்கூடிய சென்னையிலிருந்து அரக்கோணம் மார்க்கமாக செல்லக்கூடிய அதிவிரைவு ரயில்கள் இந்த விபத்தில் சிக்காமல் ரயில்வே சிக்னல் பிரிவு வேலை செய்யும் ரயில்வே ஊழியர்கள் விரைவாக இந்த சம்பவத்தை கண்டுபிடித்ததன் காரணமாக மிகப்பெரிய சதி தவிர்க்கப்பட்டுள்ளது. இல்லை என்றால் மிகப்பெரிய ஒரு ரயிலை கவிழ்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும் என்று அந்த பகுதியில் உள்ள ரயில்வே போலீசாரும் பொதுமக்களும் கருத்து தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் காரணமாக அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி வினோத்குமார்.